வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானம். கெகல்பத்ரே பத்மே உள்ளிட்ட ஐந்து குற்றவாளிகளையும் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரிக்க உத்தரவு. கைது செய்யப்பட்டு கொழும்பு கொண்டு செல்லப்படும் இனிய பாரதியின் சகாக்கள். நாட்டை விட்டு வெளியேறிய பெட்ரோலிய நிறுவனம். யாழில் பாடசாலை மாணவி தவறான முடிவெடுப்பு. எரிபொருள் விலையில் மாற்றம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். புதுடெல்லியிலிருந்து இந்தூர் நோக்கிச் சென்ற ஏர் இந்திய விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக புறப்பட்ட இடத்திலேயே மீண்டும் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. புதுடெல்லியிலிருந்து இந்தூர் நோக்கிச் சென்ற ஏர் இந்திய விமானத்தில் நடுவானில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. குறித்த விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் வலது இயந்திரத்தில் தீப்பற்றி எரியும் அபாயம் நிலவியதால் எச்சரிக்கை மணி ஒலித்தது. இதையடுத்து டெல்லி விமான நிலையத்திற்கு விமானி தகவல் கொடுத்தார். விமானம் தரையிறக்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. பின்னர் டெல்லி விமான நிலையத்தில் விமானத்தை விமானி பத்திரமாக தரையிறக்கினார். விமானத்திலிருந்து பயணிகள் அனைவரும் பத்திரமாக வெளியேறியிருந்தனர். பயணிகளுக்கு தங்குமிடம் மற்றும் மாற்று ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பயணிகளுக்கு ஏற்பட்ட சிரமத்திற்கு வருந்துகிறோம் என ஏர் இந்திய விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. கெகல்பத்ரே பத்மே உள்ளிட்ட ஐந்து குற்றவாளிகளையும் எழுபத்தி ரெண்டு மணி நேர தடுப்பு காவலில் வைப்பதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட ஐந்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளும் இரண்டு இடங்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலும் மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவிலும் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருவதாகவும், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் எழுபத்தி ரெண்டு மணி நேர தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இனிய பாரதியின் சகாவான டிலக்சனை கல்முனையில் வைத்து நேற்று முன்தினம் சிஐடியினர் கைது செய்துள்ளனர். வெளிநாடு தப்பியோட முயற்சித்த காரைதீவைச் சேர்ந்த இன்னொரு சகாவான வன்னியசிங்கம் பரமேஸ்வரனை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கடந்த இரு வாரங்களுக்கு முன்னர் கைது செய்துள்ளதாக போலீஸ் உயரதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். டிஎம்பிபி கட்சியைச் சேர்ந்த இனிய பாரதி மற்றும் அவரது சகாவான சசீந்திரன் தவசீலன் ஆகியோரை இரண்டாயிரத்து ஏழு ஆறு இருபத்தி எட்டாம் திகதி திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் படுகொலை தொடர்பாக படுகொலை செய்யப்பட்டவரின் மனைவி சிஐடியிடம் முறைப்பாடு செய்திருந்தார். இதனையடுத்து சந்தேக நபரின் அடிப்படையில் கடந்த ஜூலை ஆறாம் திகதி திருக்கோவிலில் வைத்து இனிய பாரதியையும் அவரது சகாவான மட்டு சந்திவெளியைச் சேர்ந்த சசிதரன் தவசீலன் என்பவரையும் சந்திவெளியில் வைத்து சிஐடியினர் கைது செய்துள்ளனர். இதில் கைது செய்யப்பட்ட இனிய பாரதியிடம் மேற்கொண்ட விசாரணையில் அவரின் சகாவான கல்முனையைச் சேர்ந்த டிலக்சன் என்பவரை சந்தேகத்தின் அடிப்படையில் சிஐடியினர் கைது செய்து கொழும்புக்கு கொண்டு சென்றுள்ளனர். அதேவேளை இனிய பாரதியின் இன்னொரு சகாவான வவுணதீவு பாவக்கொடிச்சேனையைச் சேர்ந்தவரும் காரைதீவில் திருமணம் முடித்து வாழ்ந்து வரும் வன்னியசிங்கம் பரமேஸ்வரன் வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையம் சென்ற நிலையில் அங்கு வைத்து கடந்த பனிரெண்டாம் தேதி சிஐடியினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இலங்கையில் எரிபொருள் விநியோகத்தில் முதலீடு செய்த யுனைடெட் பெட்ரோலிய நிறுவனம் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் நிர்வாக இயக்குநர் மயூர நெத்திகுமாரகே தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாட்டின் சில்லறை எரிபொருள் சந்தைக்கு வந்த ஆஸ்திரேலியா எரிசக்தி நிறுவனமான யுனைடெட் பெட்ரோலியம் தனது நடவடிக்கைகளை முற்றிலுமாக நிறுத்தியுள்ளது. எரிபொருள் சந்தையை போட்டித்தன்மைக்கு கொண்டு வரும் அரசாங்கத்தின் உத்திக்கு இது ஒரு பின்னடைவாக கருதப்படுகிறது. யுனைடெட் பெட்ரோலியம் மூன்று மாதங்களுக்கு முன்பே விலகுவதற்கான தனது முடிவை அதிகாரப்பூர்வமாக தெரிவித்ததாக மயூர நெத்திகுமாரகே தெரிவித்துள்ளார். இயக்கம் மற்றும் தன்மையில் அதிருப்தியை வெளிப்படுத்திய நிறுவனம் எதிர்பார்த்த லாபத்தை அடைய மிகவும் சிறியதான இலங்கை சந்தையில் இயலாது என்று கூறியதாக அவர் தெரிவித்துள்ளார். யாழில் மனவிரக்தியில் பாடசாலை மாணவி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். பதினாறு வயதுடைய இடைக்காடு அச்சுவேலி பகுதியைச் சேர்ந்த கேதீஸ்வரன் சுபானு என்ற மாணவியை இவ்வாறு பலியாகியுள்ளார். குறித்த மாணவியின் தந்தை நீண்ட காலமாக மனைவியை பிரிந்திருந்த நிலையில் மாணவி தாயாருடனே வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த இருபத்தைந்தாம் தேதி தவறான முடிவெடுத்து தனக்கு தானே மண்ணெண்ணெய் ஊற்றி தீ மூட்டியுள்ளார். இந்நிலையில் சிகிச்சைக்காக அச்சுவேலி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாவாக இருந்த ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவாகும். முன்னூற்றி இருபத்தைந்து ரூபாவாக இருந்த சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை பன்னிரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்றி பதிமூன்று ரூபாவாகும். முன்னூற்றி ஐந்து ரூபாவாக இருந்த ஒக்டோன் தொன்னூற்றி ரெண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாவாகும். விலைகளில் மாற்றமில்லை எனினும் ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் மற்றும் மண்ணெண்ணெய் ஆகியன ஏற்கனவே விற்பனை செய்யப்பட்ட விலையிலேயே தொடர்ந்தும் விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்றி நாற்பத்தொரு ரூபாய்க்கும் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை நூற்றி எண்பத்தைந்து ரூபாய்க்கும் தொடர்ந்தும் விற்பனை செய்யப்பட உள்ளது.